ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி முக்கியமான பயிற்சி, உங்க வாழ்க்கையில முக்கியமான பயிற்சி, அது சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகி அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்னென்ன விபரீத ராஜயோகம் இருக்குது. ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தாவே பாருங்க, டக்குன்னு ஜாதகனோட எடுத்து போய் பார்ப்பாங்க. அதுவும் சிம்மத்துல சுக்கிரன் ராஜா இப்ப சூரியனுடைய வீட்டுல கால புருஷனுக்கு 5வது வீட்டுல சுக்கிர பகவான் கேதுவோட சேர்ந்து இணைகிறார். அப்ப இந்த சுக்கிரன் கேது யாரு ஜாதகத்துல யோகமா இருக்கோ மிகப்பெரிய யோகம் இருக்கு பாத்துங்க. அதுவும் அது மட்டும் இல்லைங்க, இந்த சூரிய பகவானும் புதன் பகவானும் புதாதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு. புதனும் உச்சமாகிறார். அப்ப அந்த புதன் உச்சமான புதனும் இந்த சுக்கிர பகவானும் இந்த 12 ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். குரு சுக்கிரன் ஜோதிட டிவில ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும், கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நம்ம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே சரி, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் மகர ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாது மகர ராசியை பொறுத்தவரை. கடுமையான உழைப்பாளிகள் யாருன்னா மகரம் மட்டும்தாங்க. ஏன் இவங்க உழைப்பாங்க? இவங்க ராசியில பாருங்க, சனி பகவான் ஆட்சி பலமாகறாரா, 10வது ராசியா, அது தொழிலுக்குள்ள ராசியா. எப்போதுமே நம்ம சொந்த கால நிக்கணுங்கிற எண்ணம் தான் மைண்ட்ல இருக்கும். ஒண்ணு, ரொம்ப அந்தஸ்து கௌரவத்தை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ரெண்டு, கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. ஏன்னா இங்க செவ்வாய் உச்சமா, வேகமான கிரகம் இந்த ராசியில உச்சமாகும் போது அந்த வேகமான குணத்தை அதிகமா உடம்புல உண்டு பண்ணும். இப்ப மகரத்தை பொறுத்தவரை எல்லாம் சோம்பேறின்னு சொல்லாதீங்க, கோபங்கள் நிறைய வரும். சம்பந்தம் இல்லாம கோபப்பட மாட்டாங்க. ஏதோ எதுக்கு கோபப்படுமோ அது கரெக்டா கோபப்படுவாங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க. அந்த லட்சியத்தை அடையணுங்கிற எண்ணம் தான் மகரத்தை பொறுத்தவரை இருக்கும். தவிர பயங்கரமான திறமையான குணம் இருக்கும். ஆராய்ச்சியாளர்கள், போட்டியாளர்கள், பயங்கரமான ஒரு ரிஸ்கான வேலைன்னா ஈஸியா பார்ப்பாங்க. இவங்கள்ட்ட பிடிச்சது என்ன, ரிஸ்கான வேலையை அழகா பார்க்கக்கூடிய ஒரே கேரக்டர் யாருன்னா மகரம் தான்.
எது வந்தாலும் சரி அதை வெளியில காட்டிக்காம மனசுக்குள்ள வச்சு அந்த விஷயத்தை அப்படியே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கு. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய பயனுள்ள தகவல் உங்களுக்கு. ஏன்னா சனி பகவானும் சுக்கிர பகவானும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். எப்படி நண்பர்கள் கிரகத்துடைய புத்தி வருது, திசா அந்த கிரக பயிற்சி வர்றதுனால கொஞ்சம் கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் லைஃப்ல கண்டிப்பா இருக்கும். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியான நேரமாக உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டமாக அமையும். கண்டிப்பா உங்க ஜாதகத்துல பாருங்க, சுக்கிர பகவானுடைய புத்தி ஒரு சுக்கிர தசை உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏன்னா இதுல 3 நட்சத்திரம் வரும். அவிட்ட நட்சத்திரமா ஃபர்ஸ்ட் வர்றது உத்திர நட்சத்திரம் வரும், அடுத்து திருவோண நட்சத்திரம் வரும், அதுதான் கடைசியில தான் அவிட்ட நட்சத்திரம் வரும் ரெண்டாம் மாதம் வர. இப்ப நீங்க இதுல பிறந்திருக்கீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தசாபுத்தி நடக்காது. உங்களுக்கு சொல்லுவாங்க பாருங்க, நீங்க இத்தனை மணிக்கு பிறந்தீங்க, இந்த லக்னம் வருது, இந்த ராசினத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த கிரகம் யோகமாக இருக்கு, இந்த கிரகம் பலவீனமா இருக்கு, இந்த விஷயத்த பண்ணா உங்களுக்கு நல்லா இருக்கும், இது சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணா நல்லா இருக்கும், உத்தியோகம் பார்த்தா இப்படி எல்லாருக்கும் எதை வச்சு சொல்லுவாங்கன்னா உங்க ஜாதகத்தை வச்சு தசா புத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். கரெக்டா சொல்லுவாங்க, இது நடக்கும், இது நடக்காது, இப்படிப்பட்ட பொண்ணு வரும், இப்படிப்பட்ட மாப்பிள்ளை வரும், இப்படிப்பட்ட தொழில் பண்ணுவீங்க, இது சம்பந்தமா வேலையில போவீங்க, இது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்கும், ஜாதகத்தை வச்சு கரெக்டா சொல்லிவிடலாம். அதனாலதான் நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்றோம், ஒரு பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடியும் கொடுக்க காரணம் வேற ஒண்ணும் கிடையாது. மகர ராசி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொதுப்பலனே கரெக்டா இருக்குங்க, குரு சுக்கிரன் ஜோதி டிவில அதான் கால் பண்ணும் அப்படிங்கிறீங்க. தசாபுத்தியை மேட்ச் பண்ணி எடுங்க, கரெக்டா மாறவே மாறாது ராஜா, எல்லாமே சூப்பரா இருக்கும் டைமிங். ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும் பாருங்க, சரியான அனுபவம் இருக்கும் பாருங்க. ஏங்க அனுபவம் இருக்கும்? சனி பகவான் வித்தையில நிறைய வித்தையில கத்துக் கொடுத்து போயிட்டாரு. இதை பண்ணு இதை பண்ணாத சொல்லி தெளிவா புரிய வைப்பார். எல்லாத்துக்கும் ஏழரை சனி ஒரு மனிதனுக்கு வருதுன்னா தெளிவா புரிய வைப்பார். தெளிவு இருந்து கரெக்டா மூவ் பண்ணுங்க, இப்ப சூப்பரா இருக்கும். குழப்பமே வேண்டாம், நீங்க குழப்பம் மட்டும் பற்றாதீங்க. ஒரு மனக்குழப்பம் உங்களுக்கு வந்திருக்கும் இப்ப. ஏன்னா நிறைய பேருக்கு குரு ஆறாம் இடத்துல போகுது, யார் ஜாதத்துல குரு சரியில்லையோ அவங்களுக்குலாம் கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கொஞ்சம் சகோதர சகோதரி உறவு, தாய்மாமா உறவுல ஒரு விரிசல், வேலை உத்தியத்துல தடை, நிறைய ஒரு பொருளாதார கஷ்டம் நிறைய வந்துருச்சு. நான் ஓப்பனா சொல்றேன், இது எல்லாத்துக்கும் சொல்லல. யார் ஜாதக தசாபத்தி இல்லையோ கடனோ பகையோ வம்போ வழக்கோ கோர்ட்டோ கேஸோ இது எல்லாமே எப்ப பாத்துருக்கீங்க, மே மாசம், ஜூன் மாசம், ஜூலை, இந்த 3 மாசத்துக்குள்ள கேட்டு பாருங்க. சும்மா அந்த 3 மாசம் கேளுங்களேன், மே, ஜூன், ஜூலை இந்த டேட்டு தான். இதுக்குள்ள ஒண்ணு வேலை உத்தியோகத்துல தடை வந்திருக்கும், இல்ல மேல அதிகாரிட்ட பிரச்சனை வந்திருக்கும், இல்ல வேலை சில பேருக்கு சரியில்லாம காலியா இருக்கும். தந்தையோட சொத்து, தாயோட சொத்து, படிப்புகள் ஒரு மந்தமான தன்மை, இது மாதிரி நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. ஏங்க நல்லபடியா போயிருந்தேன் திடீர்னு இப்ப ஒரு சர்க்கிள் வந்து சொல்லுவாங்க. கண்டிப்பா மகர ராசியை பொறுத்தவரை வண்டி வாகனத்துல பிரச்சனை, இட பூமி பிரச்சனை எல்லாமே இருந்தவங்க. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது மகரம். இப்ப எல்லாமே அப்படியே டோட்டலா படிப்படியா உங்களுக்கு பிரச்சனை குறையுது பாருங்க.
ஒரே காரணம் தான். ஒரே விஷயம் சொல்ல போனா, வீடு கொடுத்தவர் வந்து 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சூரியன் பலமா உச்சமான புதனோட உட்காந்துருக்காரு. 8ஆம் இடத்துல சுக்கிரன் பலமா இருக்காரு. வீடு கொடுத்தவர் நல்லா இருந்தாவே நம்ம இருக்கக்கூடிய இடம் சூப்பரா வளர்ந்துரும். இப்ப வீடு ஸ்ட்ராங்கா இருக்கு, உள்ள எந்த பொருள் இருந்தானே வீடு ஸ்ட்ராங்கா இருந்தாவே எல்லாம் எது வந்தாலும் தாங்கக்கூடிய சக்தி இருக்குல்ல. இப்ப நிறைய பேருக்கு அந்த சக்தியை கொடுக்குறாரு. யார் ஜாதகத்துல குரு மட்டும் நல்லா இருந்தா போதுங்க. குரு சுக்கிரன் இப்ப நல்லா இருந்துட்டா நிறைய பேருக்கு பாருங்க வேலை உத்தியோகம் கிடைக்காத அனைவருக்கும் வேலை உத்தியோகம் நல்ல வேலை கிடைக்குங்க. புதன் உச்சத்துல உட்காந்துருக்காருங்க. ப்ரொமோஷன் எத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ப்ரொமோஷன் தானே வெயிட் பண்றீங்க, கண்டிப்பா வெயிட் பண்ணுவீங்க. ஒண்ணு வேலைக்காண்டியும் ப்ரொமோஷனுக்காண்டி நிறைய பேர் வெயிட் பண்ணுவீங்க. ஒரு பேங்க் லோனுக்காண்டி நிறைய பேர் வெயிட் பண்ணுவீங்க. அந்த லோன் எல்லாம் இப்ப சாங்ஷன் ஆகும். வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய ஒரு லெவலை பார்க்க போறீங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வரப்போகுது. கடன் பிரச்சனை தீரப்போகுது, பகை பிரச்சனை தீரப்போகுது, எதிரி பிரச்சனை தீரப்போகுது. இது சூப்பர் அனுகூலமா வருது பாருங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாற போறாங்க. ஒரே விஷயம் தான், நான் எதை வச்சுன்னு சொல்லல. 8ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து உட்காந்துருக்காரு. அதனால நீங்க வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போற போறீங்க, அவ்வளவுதான். இப்போ உங்களுக்கு சுக்கிரபகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி தெரியுங்களா? 5ஆம் வீட்டு அதிபதி. உங்களுடைய ஆசையில பூர்த்தி பண்ணக்கூடிய அதிபதி அவர் தான். குழந்தைகளை காட்டக்கூடிய அதிபதி அவர் தான். பூர்வீக சொத்தை காட்டக்கூடிய அதிபதி அவர் தான். கலைகளை காட்டக்கூடிய அதிபதி தான். உங்களுக்கு நிறைய ஆர்வம் இருக்கும் கலையில. ஒரு இடத்துக்கு போனா நீட்டா மேக்கப் பண்ணி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி போவீங்க பாருங்க. அந்த என்ன மைண்ட்ல இருக்கா இல்லைன்னு கேட்டு பாருங்களேன், ஆமான்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்டு அதிபதி உங்களுடைய தொழில், உத்தியோகம், அந்தஸ்து, கௌரவம், மாமனார் மாமியார் உறவு எல்லாமே வருதான். அப்ப இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா போறாரு. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு தொழில் புதுசா ஆரம்பிங்கன்னா ஜாதகத்தை பார்த்து தசாபதியோட வெளிநாடு வெளியுள்ள தொழில் ஆரம்பிச்சு பாருங்க, செம்மையா இருக்கும். இப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, ரிசல்ட் செம்மையான ரிசல்ட். மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வியில பொறுத்தவரை எந்த ஒரு தடையுமே மகர ராசியை பொறுத்தவரை வராது, வரவும் கூடாது. இனிமே நல்ல டைம் இருக்கு பாத்து. அரசாங்க வேலை எக்ஸாம் யாருக்கெல்லாம் லக்னத்துல சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் எழுதி பாருங்க. அப்பாவுடைய வேலை வரலாம், இல்ல புதுசா வேலை உங்களுக்கு கிடைக்கலாம், இல்லைன்னா குடும்பத்துல யாருக்காச்சும் அரசாங்க வேலை வரலாம். இது தசாபுத்தி நல்லா இருக்கணும், லக்னத்தோட சூரியன் இருக்கணும். இப்ப இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே பண்ணிக்கலாம். ஆனா 8ஆம் இடத்து சுக்கிரன் 2ஆம் இடத்தை பார்த்து திடீர்னு பார்ப்பாரு, திடீர் லாட்டரி அதோட கொடுத்துருவாரு. இப்ப அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். பொருளாதார வருமானம் குறை இல்லாம இருக்குங்க. அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து வழக்குகள் ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கும் பாத்துங்க. திருமணத்துல எந்த ஒரு தடையும் வராதுங்க. திருமணத்துல எந்த கிரகமும் இப்ப இல்லை. அதனால திருமண யோகம் சூப்பரா இருக்கும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்குடி வரக்கூடிய பக்காவையும் நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க பாத்துங்க. அப்ப நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம கொண்டு போற விஷயத்துல தான் இருக்கு. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நம்ம எல்லாத்தையுமே எதிர்கொண்டு ஜெயிக்கணும் அப்படிங்கிற திறமைக்குள்ள மட்டும் நீங்க வாங்க, மகர ராசி எல்லாமே வெற்றியா வரும். மருத்துவத்துறை, electrical field, share marketing, commission agency, இரும்பு சமுத்திர வேலை, நெருப்பு சமுத்திரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு ஒரு வெற்றியை கொடுப்பார். நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் ஒழுக்கமான குணமும் நல்ல ஒரு சிந்தனையாற்றலும் உத்திராடத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. உத்திராடத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. நீங்க நினைச்ச காரியத்தை முடிக்க போறீங்க. உத்திராடத்துல பிறந்தவங்க நினைச்ச காரியத்தை முடிக்க போறீங்க. தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் சூப்பரா இருக்கு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு உத்தியோகத்துல உயர் பதவி, ஒரு ப்ரமோஷன் போகிற அமைப்பு எல்லாமே பக்கா அமைது. உத்திராடத்துல பிறந்தவங்க மிகப்பெரிய வெற்றியை பார்க்க போறீங்க. எது வந்தாலும் பயப்படாம இருங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அடுத்து பார்த்தீங்கன்னா திருவோணத்துல பிறந்த ஒரு அன்பான குணமும் நல்ல கலைகளை விரும்பக்கூடியவனும் கணவன் மேல அன்பு காட்டக்கூடியவனும் மனைவி மேல அன்பு காட்டக்கூடியவனும் நல்ல ஒரு கலைகளை சூப்பரான அனுகூலமாக அமையக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். உணவு சார்ந்த துறை, டீச்சிங் லைனு, கடல் கடந்து வேலை பார்க்கறது, வண்டி வாகன பிசினஸ், கமிஷன் ஏஜென்சி, பொதுமக்கள் சேவையில ஈடுபாடு பண்றதெல்லாம் நீங்க தான் இருப்பீங்க. இனிமே எல்லாமே சூப்பரா இருக்கு. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், கூட்டாளி, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா வருது. நீங்க எந்த ஒரு பாதை போனாலும் உங்களுக்கு எல்லாமே வெற்றி அமையும். நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் வருது. இடமோ பூமியை வண்டியை வாகனமோ வெளிநாடு வெளியூர் படிப்புகள் உத்தியோகத்துல உயர் பதவியில சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அதாவது இந்த திருவோணத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்டத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, நீதியான குணம், நேர்மையான குணம், நல்லா ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க இந்த அவிட்டத்துல பிறந்தவங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி கெட்ட விஷயமா நடந்துச்சு, இனிமே கெட்ட விஷயம் உங்களுக்கு நடக்காது. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு நல்லா சேஞ்ச் கிடைக்கிறது, அரசாங்க வேலை, அரசு முன் அனுகூலம், ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்காம இது அவிட்டத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு வெற்றியா தேடி வந்து கண்டிப்பா மூவ் பண்ணுங்க. உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.